Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கருப்பு உளுந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மிளகா வத்தல் ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை நிறைய எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். டிடி பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்புறம் எல்லோரும் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் பண்ணுற சமையல் நீங்களும் பண்ணி பார்த்து அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். இந்த கருவேப்பிலையை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை எப்படின்னா நேற்று சாயந்தரம் வாங்கினது, அப்படி நான் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே வச்சுருந்தேன். ஓரளவுக்கு வாடிருச்சு. இப்போ வந்து நம்ம வெறும் சட்டியில் போட்டு கொஞ்சம் அளவாக தீ வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி வறுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து பவுட்ரு பண்ணும்போது நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அதனால தான் இது வந்து நல்லது அப்படிங்கிறக்காக தான் நான் நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். நீங்களும் நிறைய கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்றாங்க குழந்தைங்க, தோசை சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ஒரு தோசைக்குனாலும் இந்த இட்லி பொடி கொடுங்க. ஏன்னா இந்த கருவேப்பிலை நிறையா போட்டிருக்கறதுனால பெண் குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி நல்ல ஒரு ஆரோக்கியம். அதே மாதிரி தான் இந்த கருப்பு உளுந்துமே. கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடுப்புக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். குழந்தைகளுக்கும் சரி நம்மளுக்கும் சரி எல்லாருமே சாப்பிட்லாம். முழு உளுந்தாவும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை உடச்ச உளுந்து இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு வெள்ளை உளுந்து தான் பிடிக்கும்னாலும் போட்டுக்கோங்க. ஆனால் இது ஒரு நல்ல டேஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி உடம்புக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம். அதேமாதிரி இந்த பாசிப்பருப்பும் அப்படி தான், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம். சரிங்களா? இப்போ வந்து இதை மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தீ வச்சு நம்ம நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு பண்ணிட்டோம். இப்படி ப பண்ணும்போது பார்த்தா அந்த மொறு மொறுன்னு சத்தம் கேட்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை சிம்மிலே வச்சு தான் வறுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு இதிலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே அது கொஞ்சம் சூடாயிக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்படி இது பண்ணிவிட்டு நம்ம இதை கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பருப்பு, கட க கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து இது எல்லாமே நீங்கள் நார்மலாக எல்லாம் வறுக்கிற மாதிரி வறுத்து தனித்தனியாக வறுத்து கொட்டிக்கோங்க. சரிங்களா? மிளகாத்தூள் வறுக்கும்போது பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்க, நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், கடலைப்பருப்பு இந்த மாதிரி வறுத்துட்டோம். உங்களுக்கு நீங்கள் கொஞ்சமாக ஆற வச்சு சாப்பிட்டு பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க நல்லா வறுத்துட்டோமா அப்படிங்கிறது. இப்போ நம்ம இதை கருவேப்பிலோடு கொட்டிடலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து, இது வந்து நம்ம கம்பல்சரி என்ன பண்ணணும்னா நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு அடையாளம் தெரியாது வ வறுத்துருச்சா வறுக்கலையான்னு. மணக்கும் இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாம். ஆற வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தது தெரியும். நல்லா வறுத்த பொருள் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஆனோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்ம கருப்பு உளுந்தையும் வறுத்துட்டோம். இதையும் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அதையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டோம். இப்போ சட்டி சூடாக இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த மிளகாத்தூள் வந்து இருமல் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட் போட்டுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லியுமே காலையில் சாப்பாடு செய்வீங்க தானே, ஸ்கூலுக்கு போகிறதுனால காலையில் டிஃபன் சாப்பிட்டாலும் அவங்க மதியம் சாதத்துக்கு சாதத்துக்காக நீங்கள் சாதம் காலையிலே ரெடி பண்ணுவீங்க. அப்போ டிஃபன் சாப்பிடும்போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லியும் ஒவ்வொரு கொழக்கட்டைனாலும் இந்த பொடியெல்லாம் போட்டு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் அவங்களுக்கு எது பிரியமோ அதை போட்டு ஒரு கொழக்கட்டை சோறுனாலும் டெய்லியும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதோடைய சத்து வந்து அவங்களுக்கு டெய்லியுமே அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். கருவேப்பில் இருக்குது, இந்த கருப்பு உளுந்து இதோட சத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லா போகும். ஏன்னா நம்ம சாப்பிட சொன்னால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஊட்டி விட்டோம்னா மேக்ஸிமம் சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் டெய்லியுமே ஒவ்வொரு கொழக்கட்டை சாப்பாடு பிசைஞ்சு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் போட்டோ அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா பிடிக்கும், சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இட்லிக்கு சாப்பிட்றாங்களோ இல்லையோ குழந்தைங்க, ஆனால் தோசைக்கு வந்து நீங்கள் மேலே தூவி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னாலும் நார்மலாக நல்லெண்ணெயும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் கொடுக்கணும். இல்லை சில குழந்தைங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரெண்டில் எதுனாலும் சரி நீங்கள் டெய்லி ஒரு தோசைக்கு அப்படி கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். ஏன்னா நம்ம நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். இப்போ குழந்தைகளுக்கு முடி வளர்கிறதுக்கு அதுக்கு நம்ம இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டெய்லியும் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு உடம்போட சேர்ந்துக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் வறுத்துட்டோம். இதுக்கடுத்து அதோடு சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இட்லி பொடி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நீங்கள் டெய்லியுமே குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு. அதே மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு அரைக்கும் போது உப்பு பாருங்கள். உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் தேவைன்னா எதுவும் பண்ண முடியாது, அதனால் முதல்ல போட்டுக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. சப்போஸ் மிளகா வத்தல் அதிகமாக காரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பாசி பருப்போ கடலைப்பருப்போ ஏதோ ஒரு பருப்பு கொஞ்சம் வறுத்து அரைச்சி கொஞ்சம் கலந்துக்கிறேன்னா கலந்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்டா மட்டும் தேவைப்படும். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்கன்னா ஓகே தான். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றும் போது காரம்லாம் எடுத்துக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.